தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் அடியார்களுக்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன். நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகளையும் எதிர்பார்ப்புகள் கிடைக்காமல் போவதும் நம்முடைய எதிர்கால கனவுகள் திட்டங்கள் நாசமாகுவதற்கும் அல்லது பாழடைவதற்கும் மற்றவர்களை காரணம் சொல்லி இந்த கலியுக காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், அதற்கெல்லாம் நாமே காரணம் என்பதை முதலாக நாம் உணர வேண்டும். எம்பெருமானீசன் இந்த உலகத்திலே எம்ம எண்ணற்ற படைப்புகளை படைத்திருந்தாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை கண்ணால் காண முடியாத விஷயங்களை மூன்றாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். நாம் வழிபாடக்கூடிய தெய்வத்தை நேரில் காண முடியாது, நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றை நேரால் காண முடியாது, நாம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிரை நம்மளால் காண முடியாது. இவை மூன்றும் நம்முடைய வாழ்வோடு ஒன்று இணைந்த ஒரு செயல்பாடுகளாகும். இப்படி நம்மளை படைத்த இறைவனை நம்மளை காண முடியாமலும், நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றை காண முடியாமலும், நமக்குள் இருக்கக்கூடிய நம்ம உயிரையே நாம் காண முடியாமல் இருக்கின்ற தருவாயில் மற்றவர்களை பற்றி நாம் சிந்திப்பது, மற்றவருடைய செயல்பாடுகளை பற்றி நம்ம கண்காணிப்பது, மற்றவர்களுடைய வாழ்க்கையினுடைய ஏற்றத்தாழ்வுகளை பற்றி இழிவாக பேசக்கூடிய செயல்பாடுகள் நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு காரண காரியங்களாகும். இவற்றெல்லாம் பேசி பேசி நம்முடைய காலத்தினுடைய நேரத்தை விரயமாக்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த மூன்று வகையான செயல்பாடுகளிலே எவன் ஒருவனுடைய செயல்களை வாழ்க்கையில் அவன் வெற்றியடையாமல் இருப்பதற்கு மூன்று வகையான காலங்கள் அவனை தடைபடுத்தக்கூடிய விஷயங்களாகும். தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி மற்றவர்களிடம் சில பேர் சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். என் வாழ்க்கையிலே நான் இளமையாக இருக்கும்போது இப்படி ஒரு முரடனாக இருந்தேன், பாவம் செய்தேன், சில தீய செயல்பாடுகள் எல்லாம் என்னிடம் இருந்து கொண்டு இருந்தது. இன்றைக்கு நாம் தெரிந்தி ஒரு மகனாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், ஒரு நல்ல சமுதாயத்தை மதிக்கக்கூடிய மகனாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று மற்றவிடம் அவனுடைய கருத்துக்களை எடுத்து சொல்கின்ற தருவாயில் அவனுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்பாடுகளும் மதிப்போடு நினைத்து கொண்டு இருக்கக்கூடியவருடைய வாழ்க்கையில் அவன் செல்ல சொல்லக்கூடிய அந்த பின்னால் இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள், அந்த தீய பழக்க வழக்கங்கள் அவனை என்ன பண்ணும், நல்ல செயலோடு நினைத்து கொண்டு இருக்கக்கூடியவருடைய மனதில் ஒரு கரும்புலியை உருவாக்கக்கூடிய செயலாகும், கெட்ட எண்ணத்தை உருவாக்கக்கூடிய செயலாகும். இதை பற்றி நாம் மற்றவரிடம் எடுத்து சொல்ல வேண்டும் எனக்கூடிய அவசியம் நமக்கு கிடையாது. குறிப்பாக நாம் மற்றவர்களை பற்றி தெரிந்து கொண்டோ அல்ல மற்றவர்களை புரிந்து கொண்டோ நாம் சமுதாயத்தில் வாழுகின்ற சமயத்தில் அவர்களால் நமக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இல்லை நம்முடைய காரிய காரண காரியங்களை கடந்த கால வாழ்க்கை அவர்களிடம் எடுத்து கூறி நமக்கு என்ன வகையான வெற்றிகள் கிடைக்கப் போகிறது, என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் சிந்திப்ப பார்க்கின்ற சமயத்தில் அவையெல்லாம் காலத்தையும் நேரத்தையும் விரயமாக்கி நமக்குள் நாமே ஒரு மற்றவர்கள் மனதில் தீய எண்ணத்தை வளர்வதற்கு நாமே காரணமாக அமைந்து அமைத்துக் கொள்ளக்கூடிய செயல்பாடுகளாகும். அடுத்தபடியாக சில பேர்கள் நிகழ்கால வாழ்க்கையை நான் இப்பொழுது செய்து கொண்டு இருக்கின்றேன், இப்பொழுது நான் பண்ண போகிறேன் இப்படி என்று தன்னுடைய தொழிற்ஸ்தானமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட செயல்களாக இருந்தாலும் சரி, அவன் தன்னுடைய நிகழ்கால வாழ்க்கையை மற்றவர்களிடம் செயல்பாட்டோடு இணைந்து செய்கின்ற சமயத்தில் ஒரு நல்ல காரியங்களை செய்யும் போது நமக்கு மட்டும்தான் இந்த செயலை செய்ய வேண்டும், மற்றவர் கூட இருக்கக்கூடாது என்று சிந்திக்காமல் நமக்கு கூடயே இருந்து நமக்கு சில தீவினை தரக்கூடியவர்களை எதிர்பாராமல் நம்முடைய செயலோடு ஒன்றாக இணைந்து கொண்டு நம்முடைய அந்த நிகழ்கால வாழ்க்கையை, நடந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை பாழாக்கி கொள்ளக்கூடிய செயல்பாடுகளாகும். மூன்றாவதாக நம்முடைய எதிர்கால திட்டங்களை நான் சமுதாயத்தில் அடுத்தபடியாக இப்படிப்பட்ட ஒரு தொழில் செய்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றேன், இப்படிப்பட்ட ஒரு வீடு வாங்கப் போகின்றேன், என்னுடைய குழந்தைகளை இப்படி நான் படிக்க வைக்கப் போகின்றேன் என்று நாம் எதிர்கால வாழ்க்கையில் நடப்பதற்கு முன்னதாகவே சில காரண காரண காரியங்களை மட்டும் எடுத்து கூறி அந்த செயல்பாடுகள் ரீதியாக நமக்கு என்ன கிடைக்காது, நிம்மதி கிடைக்காது. தோல்வி அடையக்கூடிய எண்ணங்களை நாம் வளர்த்துக்கூடிய செயல்களாகும். வெற்றி தரக்கூடிய செயல்களை நாம் நாமே அழித்துக் கொள்ளக்கூடிய செயலாகும். அப்படி நம் எதிர்கால திட்டங்களை மட்டும் எடுத்து சொல்லுகின்ற சமயத்தில் அதற்கு சில பேர்களால் தடைகள் ஏற்படும். சில பேருடைய அந்த எண்ண அலைகள் நம்மளை அழித்துவிடும். நாம் எடுத்த காரியங்களை வெற்றி நடைபாதைக்கு செல்ல முடியாது. ஆகையினால் நாம் எதை செய்தாலும் எதை செய்ய போனாலும் மற்றவரிடம் எடுத்து கூற வேண்டிய ஒரு வலுவான ஒரு அவசியம் இல்லை. நமக்குள் இருக்கக்கூடிய உயிரை நம்மளால் பார்க்க முடியாத சமயத்தில், நம்மளை படைத்த இறைவனை நம்மளால் பார்க்க முடியாத சமயத்தில், சுவாசிக்கக்கூடிய நம்முடைய காற்றை நம்மளால் பார்க்க முடியாத சமயத்தில் மற்றவர்களை தெரிந்து நமக்கு பெரும் வகையான பலன்கள் கிடைக்காது. சில பேர்கள் அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். என்ன பண்ணுவார்கள்? என் வாழ்க்கையில் அப்படி இருந்தேன், என் வாழ்க்கையிலே நான் இப்படியா இருந்தேன் என்று நாம் சொல்வதற்கு முன்னதாகவே அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? அழகாக அவர்கள் சில விஷயத்தை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அந்த விஷயத்தின் ரீதியாக என்ன பண்ணுவார்கள்? மற்றவரிடம் இருந்து நல்ல கருத்துகளையும் நல்ல எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் அவர் உள்வாங்க முடியாமல் தன் வாயாலே என்ன பண்ணுவார்கள்? தனக்கு வரக்கூடிய நல்ல சிந்தனையான செயல்பாடுகளை அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள்.
நமக்கு எதிரி என்பது தூரத்தில் உள்ளவர்கள் கிடையாது. எவன் ஒருவன் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறானோ, புரிந்திருக்கிறானோ, உன் செயல்பாடு ஒன்றிணைந்திருக்கிறானோ அவன்தான் உனக்கு முதல் எதிரியாக இருப்பான். உன் வாழ்க்கையில் ஏறக்கூடிய அந்த ஏணிப்படியை கீழே தள்ளிவிடக்கூடியவனாக இருப்பான். ஆகையினால் நம்மளை பற்றி அடுத்தவர்கள் அதிகமாக சில நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லதாகும், நல்ல செயல்களாகும். ஆகையினால் நாம் எதை செய்தாலும் சரி, எப்படி செய்தாலும் சரி, மௌனமாக இருந்து மௌனத்தோடு நம்முடைய செயல்பாடுகளை செய்கின்ற சமயத்தில் வெற்றி அடைய முடியும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், நாம் எதை செய்தாலும் ரகசியமாகவும் நம்முடைய ஆன்மாவுக்கு மட்டும் தெரிந்தால் போதும், நம்முடைய ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் மட்டும் தெரிந்தால் போதும். இதற்கு மட்டும் நாம் உண்மை உள்ளவனாக வாழ்கின்ற சமயத்தில் நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக அமையும், செம்மையாக அமையும். ஆகையினால் கடந்த கால வாழ்க்கையையும் இறந்த கால வாழ்க்கையை மற்றவரிடம் சொல்லி பயனல்லை. நாம் செய்கின்ற செயல்பாடுக்கு நமக்கு நம்பிக்கை இல்லாமல் துரோகம் செய்யக்கூடியவர்களை கூட வைத்து செய்கின்ற சமயத்தில் அதுவே நமக்கு மரணத்தை நிகழக்கூடிய செயல்பாடுகளாகும். எதிர்கால திட்டங்களை அடுத்தவரிடம் நாம் எடுத்து கூறி நம்முடைய வாழ்க்கைக்கு நாமே முட்டுக்கட்டை போட்டுக் கொள்ளாமல் நாம் செயல்பாடுகளுக்கு அவர்கள் தடையாக நாம் செய்வதற்கு முன்னாலே அந்த செயல் அவர்கள் செய்வதற்கு நாம் தூண்டுகோலாம இல்லாமல் நம்மளை நாம் பாதுகாத்து கொண்டு நம்ம செயல்பாடுகளை நாம் தத் நமக்குள்ளே நாம் சிந்தனைகள் வளர்த்து கொண்டு சிறப்போடும் செம்மையோடும் வாழ்ந்து மற்றவர்களை நம்புவதை விட நம்முடைய ஆன்மாவையும் பரம்பொருளையும் நம்பி செய்கின்ற செயல்பாடுகள் செம்மையாகும், சிறப்பாக அமையும். என்னுடைய சதாசிவநாதருடைய அருளும் அருகருணையும் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் செம்மையோடும் வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.